சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம், ஈரான் கையில் ஐந்து புள்ளி ஐந்து டன் யுரேனியம் உருவாக்கப்படுகின்ற புதிய அணு ஆயுதம், நேட்டோவுடன் அவசர பேச்சுவார்த்தைக்கு தயாராகும் பிரித்தானியா, உக்ரைனை காலி செய்ய ரஷ்யா செய்த பிளான், அமெரிக்கா புது எச்சரிக்கை. இவை பற்றித்தான் விரிவாக பார்க்கலாம். வாங்க காணொலிக்குள் போகலாம். உக்ரைன் ரஷ்ய போர் சூழல் மும்முரமாகி வரும் நிலையில் நேட்டோவுடனான பேச்சுவார்த்தைக்கு சில நாடுகள் தயாராகி வருகின்றன. போர் தொடர்பில் ஏற்கனவே உக்ரைன் நேட்டோவுடன் அவசர பேச்சுவார்த்தைக்கு தயாராகி வருகின்ற நிலையில் தற்போது பிரித்தானியாவும் நேட்டோவுடன் அவசர பேச்சுவார்த்தைக்கு தயாராகி வருகின்றது. ஏவுகணைகளில் சாதாரண வகை குண்டுகளையே பொருத்தி இருந்ததாகவும் தான் அதில் அணு ஆயுதங்களை பொருத்தி இருந்தால் நிலைமை இன்னும் மோசமாக இருக்கும் என்று புடின் ஒரு எச்சரிக்கையை விடுத்திருந்தார். இந்நிலையில் புடின் கூறுவது போல ஒர்ஷேனிக் வகை ஏவுகணைகளில் அணு ஆயுதங்களை பொருத்தி தாக்குவது சாத்தியமே என்று பென்டகன் தெரிவித்திருக்கின்றது. ஆகவேதான் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தொடர்பில் உக்ரைன், பிரித்தானியா முதலான நாடுகள் நேட்டோ அமைப்புடன் அவசர பேச்சுவார்த்தைகளுக்கு தயாராகி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்து ஈரான் மீது ஐநாவின் அணு ஆயுத கண்காணிப்பு அமைப்பு விமர்சனம் ஒன்றை முன்வைத்திருக்கின்றது. அதாவது அணு சக்தியை பயன்படுத்துவதில் ஈரான் வெளிப்படைத்தன்மை கொண்டிருக்கவில்லை என்று விமர்சனம் செய்திருந்தது. இதனால் கடுப்பான ஈரான் தற்போது தனது புதிய அணு ஆயுத அமைப்புகளை பல மடங்கு பொலிவுடன் செயல்படுத்தப் போவதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. ஈரான் புதிய வகை சிலிண்டர்களில் அணுவை செறிவூட்டி அதனை ஆயுதமாக தயாரித்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஏற்கனவே இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்துவதற்கு ஏற்பாடுகளை செய்து வருகின்ற நிலையில் இந்த அணு ஆயுத உருவாக்கமானது பாரிய அளவிலான தாக்கத்தினை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தினால் நிச்சயமாக இஸ்ரேல் தனது பதிலடி தாக்குதலை ஈரானின் அணு உலைகள் மீது நடத்தும் என்று சர்வதேச ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். இதற்கிடையில் தான் தங்களது அணு ஆயுத கொள்கைகளை மறுபரிசீலனை செய்யப்போவதாக ஈரானுடைய அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன. அமெரிக்கா உள்ளிட்ட பல நாடுகளுக்கு ஈரான் அணு ஆயுதம் தொடர்பான ஒப்பந்தங்களை செய்துள்ளது. இரண்டாயிரத்து பதினைந்து செய்யப்பட்ட இந்த ஒப்பந்தமானது இரண்டாயிரத்து பதினெட்டில் ட்ரம்பினுடைய ஆட்சி காலத்தில் ஈரான் அமெரிக்கா சொல்வதை கேட்காமல் மற்ற அணு ஆயுத பரிசோதனைகளில் ஈடுபடுவதாக கூறி ஒப்பந்தத்தை நீக்கியது. இந்த ஒப்பந்தம் நீக்கியதை தொடர்ந்து தற்போது ஈரானிடம் உயர்ரக uranium five point five T வரை காணப்படுகின்றது. முன்பு இருநூறு கிலோ மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்று கூறப்பட்ட ஒப்பந்தம் நீக்கியதை தொடர்ந்து அணு ஆயுதம் செய்ய தயாரான தரத்தில் இருக்கின்ற உயர் ரக யுரேனியம் ஐந்து புள்ளி ஐந்து டன் வரைக்கும் ஈரான் வசம் வைத்துள்ளது. இவற்றை கொண்டு ஈரான் எதிரிகளிடமிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கும் எதிரிகளை அச்சுறுத்துவதற்கும் சிறந்த அளவிலான உயர் ரக அணு ஆயுதங்களை செய்வதாக தகவல்கள் கசிந்து வருகின்றன. அடுத்து உக்ரைன் சார்பில் போராடுவதற்கான வீரர்கள் பற்றாக்குறையால் உக்ரைனின் சிறையில் உள்ள கைதிகளை தனக்கு சார்பாக யுத்தத்தில் ஈடுபடுத்துவதற்காக உக்ரைன் அழைத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது யுத்தத்தில் உக்ரைன் பயன்படுத்துகின்ற ஒரு புதுவிதமான உத்திமுறையாக பார்க்கப்படுகின்றது. அதன்படி சிறையில் உள்ள கைதிகளை யுத்தத்திற்கு தேவையான பயிற்சிகளை வழங்கி போரில் ஈடுபட வைப்பதற்கான முயற்சிகளில் உக்ரைன் அரசு ஈடுபட்டுள்ளதாகவே கூறப்படுகின்றது.
இவ்வாறு சிறைகளிலிருந்து விடுபட்ட கைதிகள் இராணுவ வீரர்களாகவும் உளவாளிகளாகவும் செயல்பட்டு வருவதாகவும் அறிய கிடைத்துள்ளது. இந்த தகவலானது உலகளவில் பெரிய அளவிலான பரபரப்பையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. உலகளவில் ரஷ்யா உக்ரைன் இடையிலான மோதல், ஈரான் இஸ்ரேல் இடையிலான மோதல் புதிய உச்சத்தை, புதிய பரிமாணத்தை அடைந்துள்ளது என்றுதான் கூற வேண்டும். இந்த மோதல்கள் காரணமாக ஏற்கனவே மூன்றாம் உலகப் போர் தொடங்கிவிட்டதோ என்ற கேள்வியும் அச்சமும் எழுந்திருக்கின்றது. ரஷ்ய அதிபர் புடின் ரஷ்யாவில் இருக்கின்ற அணு ஆயுத ஷெல்டர்களை தயார் செய்யும்படி உத்தரவிட்டதாகவே முன்னர் செய்திகள் வெளியாக இருந்தன. பொதுவாக அணு ஆயுத ஷெல்டர்கள் அணு ஆயுத தாக்குதலிருந்து பாதுகாக்கும் பங்கர்கள் ஆகும். முக்கிய தலைவர்கள் பெரும்பாலான மக்களை பாதுகாக்கும் விதமாக பங்கர்கள் அமைக்கப்படும். அணு கதிர்வீச்சு பாதிக்காத வகையில் பாதுகாப்பாக பல மீட்டர் அகலமான சுவர்கள் பூமிக்கு அடியில் சுரங்கமாக அமைக்கப்பட்டிருக்கும். இதுபோன்று உலகம் முழுக்க பங்கர்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இப்படிப்பட்ட நிலையில்தான் ரஷ்யாவில் இருக்கின்ற அணு ஆயுத ஷெல்டர்களை தயார் செய்யும்படி உத்தரவிட்டதாக கூறப்படுகின்றது. இதெல்லாம் பார்க்கின்ற போது உலகளவில் ரஷ்யா உக்ரைன் இடையிலான மோதலானது மேலும் வலுவடைய போகின்றது என்ற எண்ணத்தை தூண்டுகின்றது. ஈரான் இஸ்ரேலிலான மோதல்கள் புதிய உச்சத்தை எட்டியிருக்கின்ற பின்னணியில் புதிய பரிமாணத்தையும் அடைந்திருக்கின்றது. இந்த மோதல்கள் காரணமாக ஏற்கனவே மூன்றாம் உலகப் போர் தொடங்கிவிட்டதோ என்ற கேள்வியும் அச்சமும் எழுந்திருக்கின்றது. அதுவும் இது சாதாரண போரல்ல, அணு ஆயுத போராக மாறுமோ என்ற அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த போரில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் Russia, Ukraine, America, Israel, Iran, Syria, China, France, England, Saudi Arabia உள்ளிட்ட முக்கியமான நாடுகள் பங்கெடுக்கும் வாய்ப்புகள் உள்ளன. அடுத்து உக்ரைன் மோதலில் மிக விரைவில் வடகொரியாவும் இணையும் என்று சில பகீர் கருத்துக்களை அமெரிக்க பாதுகாப்புத்துறையான பென்டகன் கூறியிருக்கின்றது. பென்டகன் தலைவர் லாயிட் ஆஸ்டின் இதனை கூறியிருக்கின்றார். உக்ரைன் ரஷ்ய மோதல் தொடர்பாக அமெரிக்க பாதுகாப்புத்துறையான பென்டகன் தலைவர் சில முக்கிய கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார். அதாவது ஏற்கனவே பல ஆயிரம் வடகொரிய வீரர்கள் ரஷ்யாவில் இருப்பதாகவும் அவர்கள் மிக விரைவில் உக்ரைன் நாட்டில் களமிறக்கப்படுவார்கள் என்றும் பென்டகன் தலைவர் லாயிட் ஆஸ்டின் கூறுகின்றார். உலகின் மற்ற நாடுகளிலிருந்து வடகொரியா தனித்திருந்தாலும் கூட ரஷ்யாவுடன் மட்டும் எப்போதும் நல்லுறவை கொண்டிருக்கின்றது. பல உதவிகளை வடகொரியாவிற்கு ரஷ்யா தொடர்ந்தும் செய்து வருகின்றது. இதன் காரணமாகவே உக்ரைன் போரில் ரஷ்யாவிற்கு உதவ வடகொரியா தனது வீரர்களை அனுப்பியிருந்தது. இது தொடர்பாக முதலில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி முன்பே எச்சரித்திருந்தார். இந்த சூழலில் கடந்த மாதம் இது தொடர்பான வீடியோவும் இணையத்தில் வெளியானது. ரஷ்ய ராணுவத்தினுடைய சீருடைகளை வடகொரிய வீரர்கள் வரிசையில் நின்று வாங்குவது போலவே அந்த வீடியோ இருந்தது. மேலும் ரஷ்யாவில் போர் பயிற்சி செய்கின்ற வீடியோவும் இணையத்தில் வெளியானது. உக்ரைனில் இருக்கின்ற இந்த வடகொரிய வீரர்கள் மிக விரைவில் போரில் ஈடுபடுத்தப்படலாம் என்றே சொல்லப்பட்டது. இந்த சூழலில் தான் அமெரிக்காவிடமிருந்து இப்போது புதிய எச்சரிக்கை வந்திருக்கின்றது. சுமார் பத்தாயிரம் வடகொரிய வீரர்கள் ரஷ்ய எல்லைப் பகுதியான குர்ஸ்கில் இருப்பதாக கூறப்படுகின்றது. அவர்கள் மிக விரைவில் ரஷ்ய ராணுவத்துடன் ஒருங்கிணைக்கப்பட்டு போரில் ஈடுபடுத்தப்படுவார்கள் என்று பென்டகன் தலைவர் லாயிட் ஆஸ்டின் கூறுகின்றார். இது தொடர்பாக அவர் மேலும் கூறுகின்ற போது, அவர்கள் தேவையான பயிற்சிகளை பெற்றுள்ளார்கள். ரஷ்ய இராணுவத்துடன் அவர்களால் எளிதாக ஒருங்கிணைய முடியும். இதனால் அவர்கள் விரைவில் போரில் ஈடுபடுவார்கள் என்றே நான் நினைக்கின்றேன். தற்போது வரை வடகொரிய வீரர்கள் போரில் நேரடியாக ஈடுபடவில்லை என்ற போதிலும் விரைவில் அவர்கள் போரில் களமிறக்கப்பட வாய்ப்புகள் மிக மிக அதிகம் என்று கூறுகின்றார். வடகொரியாவிற்கு கச்சா எண்ணெய், ஏவுகணைகள் மற்றும் பொருளாதார உதவிகளை ரஷ்யா செய்வதாகவும் அதற்கு பதிலாக வடகொரியா தனது வீரர்களை அனுப்பி ரஷ்யாவிற்கு உதவுவதாகவே தென்கொரிய அதிகாரிகளும் பிரபல சர்வதேச ஆய்வுக்குழு ஒன்றும் கூறியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சமூகம் நியூஸ் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.